GOAT திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு #GOAT அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் 3 டிக்கெட் வின் GOAT திரைப்படத்தில் இவங்கெல்லாம் கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்களா? கண்டிப்பாக வந்து தேட்டரே வந்து அதிர போகிறது. ரெண்டு தமிழ் சினிமாவோட முக்கிய நடிகர்கள் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பல வருஷம் கனவு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும் தமிழ் சினிமாவுக்கு. அது வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா கிளைமேக்ஸில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேமியோ ரோல் வந்து இருக்க போகிறது. தளபதி அவர்கள் வாய்ஸ் வந்து ஒரு பயங்கரமான டயலாக் வந்து சொல்ல போகிறாங்க. அது வந்து இப்போ நடக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சூர்யா ரசிகர்களாக இருந்தாலும் சரி, அஜித் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது.
GOAT.
September 5ஆம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே சமயம் இந்த திரைப்படத்துக்கு இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு உருவானதற்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, இந்த திரைப்படத்தில் நிறைய நடிகர்கள் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நிறைய ட்விஸ்ட் அண்ட் நிறைய டேர்ன்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து இருக்குது. முக்கியமாக தளபதி அவர்கள் தி ஏஜிங் லுக் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து சொல்லப்போனால் அடிக்கி அடிக்கி சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படத்தில் அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து 2 பேர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. 2 முக்கிய நடிகர்கள், தமிழ் சினிமாவில் இருக்கும் முக்கிய நடிகர்கள். ஒன்று வந்து அஜித் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்களா, அதுக்கப்புறமா வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அஜித்தா இது நம்ம லிஸ்டே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ எனக்கு ஒரு ஆசை, அஜித்தையும் விஜயும் ஒரே ஸ்க்ரீனில் வந்து பார்க்கணும், அது நான் பண்ணணும் ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தான் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது வந்து GOAT திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து யூஎஸ்ஏல வந்து நடந்துச்சு. அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து வேற ஒரு கண்ட்ரியில் வந்து நடந்துச்சு. ஆனால் GOAT திரைப்படத்தோட ஷூட்டிங் பிஸியில் இருந்தாலுமே வந்து வெங்கட் பிரபு அவர்கள் அந்த ஒரு ஷூட்டிங் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ஸோ அஜித் அவர்களை மீட் பண்ண போயிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன ஒரு தகவல் கிடைத்திருக்குன்னா, வெங்கட் பிரபு அவர்கள் வந்து அஜித்தை வந்து மீட் பண்ண போயிருக்காங்க. ஸோ அங்கே வந்து வெங்கட் பிரபு வந்து அஜித் கேட்ட வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் ரெக்கார்டு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி வந்து லியோ திரைப்படத்தில் கடைசி சீனில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்தாங்களோ, அதே மாதிரி வந்து கமல்ஹாசன் மாதிரியே வந்து அஜித் குமாரும் வந்து இந்த படத்தில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியானது. இதை பற்றி வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து நம்ம வந்து வெங்கட் பிரபு கிட்ட கேட்கும்போது வெங்கட் பிரபு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ வந்து நான் மீட் பண்ண போனது உண்மையான விஷயம் தான், அது வாய்ஸ் ஓவரா இல்லை வந்து சின்னதாக கேமியோவா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நான் ரிவீல் பண்ண மாட்டேன். ஆனால் அஜித் அவர்களை பற்றி வந்து படத்தில் வந்து சூப்பரான ஒரு விஷயம் வந்து இருக்கும், கண்டிப்பாக அந்த தேட்டர் வந்து சூப்பராக வந்து அந்த ஒரு விஷயத்தில் தெரிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்ன உடனே நாம் எல்லாருமே அந்த மங்காத்தா படத்தில் இனிமேல் குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தளபதி அவர்கள் ட்ரைலரில் சொன்னாங்களே, அந்த ஒரு விஷயம் தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது கிடையாது, அதை விட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேபி வந்து வாய்ஸ் ஓவராக இருக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஸோ தளபதி அவர்கள் கிளைமேக்ஸில் வந்து அஜித் அவர்களோட வாய்ஸில் வந்து சும்மா ஒரு ஃபோன் பேசுகிற மாதிரி இருந்தால் அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நினச்சி பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து வந்து இன்னொருத்தர் வந்து இந்த படத்தில் வந்து கேமரா ரோல் பண்ணியிருக்காங்க.
அதுதான் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து நம்ம வெங்கட் பிரபு அவர்களோட அடுத்த திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாங்க. அதனால் வந்து அதுக்கு மரியாதை கொடுக்குற விதமாக வந்து முக்கியமாக தளபதி கூட எத்தனையோ நாள் நடிக்கணும் ஆசைப்பட்டு இருக்காங்க. ஈவன் வந்து பீஸ்ட்லேயே நடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் முடியல. இந்த திரைப்படத்தில் வந்து சின்னதாக கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்களாம். அதாவது வந்து இந்த திரைப்படத்தோட கடைசி கிளைமேக்ஸ் வந்து ஸ்டேடியத்தில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஸ்டேடியத்தில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு கெஸ்ட்டாக வந்து இருப்பாங்களாம். அப்போ வந்து வில்லனை வந்து தளபதி அவர்கள் ஈஸியாக வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. வில்லனை பிடிச்சி தளபதி அவர்களுக்கு அர்ஜென்ட்டாக இன்னொரு ஒரு ஒர்க் வந்து வந்துருமா. அப்போ வந்து அந்த ஒரு வில்லன் வந்து சிவகார்த்திகேயன் உட்காந்துருக்கும் போது இனிமேல் இவனை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இனிமேல் நீ இவனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி தளபதி வந்து போயிடுவாங்களாம். அப்போ இந்த சிவகார்த்திகேயன் வந்து அண்ணனே எனக்குலாம் இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ பார்த்துப்ப பார்த்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ரெண்டு விஷயத்துக்காக பயன்படுத்தலாம். ஒன்று வந்து தமிழ் சினிமாவை இனிமேல் நீ தாண்டா பார்த்துக்கணும் என் இடத்த அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து சிங்க் ஆகிற மாதிரி வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து வருகிறது. ஆனால் இந்த ரெண்டு விஷயமும் தேட்டரில் வந்து பயங்கரமாக வந்து இருக்க போகிறது, பயங்கரமாக வந்து செமையாக வந்து கொண்டாட போகிறார்கள். ஸோ இதெல்லாம் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் எந்த கேமியோக்கு வெயிட் பண்ணுறீங்க? அஜித் அவர்கள் கேமியோக்கா இல்லை சிவகார்த்திகேயன் அவர்கள் கேமியோக்கா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து GOAT பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
GOAT திரைப்படத்தில்.
பாய் நண்பர்களே. இவங்கெல்லாம் கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்களா? கண்டிப்பாக வந்து தேட்டரே வந்து அதிர போகிறது. ரெண்டு தமிழ் சினிமாவோட முக்கிய நடிகர்கள் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பல வருஷம் கனவு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும் தமிழ் சினிமாவுக்கு. அது வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா கிளைமேக்ஸில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேமியோ ரோல் வந்து இருக்க போகிறது. தளபதி அவர்கள் வாய்ஸ் வந்து ஒரு பயங்கரமான டயலாக் வந்து சொல்ல போகிறாங்க. அது வந்து இப்போ நடக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சூர்யா ரசிகர்களாக இருந்தாலும் சரி, அஜித் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. GOAT செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே சமயம் இந்த திரைப்படத்துக்கு இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு உருவானதற்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, இந்த திரைப்படத்தில் நிறைய நடிகர்கள் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நிறைய ட்விஸ்ட் அண்ட் நிறைய டேர்ன்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து இருக்குது. முக்கியமாக தளபதி அவர்கள் தி ஏஜிங் லுக் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து சொல்லப்போனால் அடிக்கி அடிக்கி சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படத்தில் அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெண்டு முக்கிய நடிகர்கள், தமிழ் சினிமாவில் இருக்கும் முக்கிய நடிகர்கள். ஒன்று வந்து அஜித் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்களா, அதுக்கப்புறமா வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அஜித்தா இது நம்ம லிஸ்ட்ல இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ஒரு ஆசை, அஜித்தையும் விஜயும் ஒரே ஸ்க்ரீனில் வந்து பார்க்கணும், அது நான் பண்ணணும் ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க.
அதை தான் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது வந்து GOAT திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து யூஎஸ்ஏல வந்து நடந்துச்சு. அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து வேற ஒரு கண்ட்ரியில் வந்து நடந்துச்சு. ஆனால் GOAT திரைப்படத்தோட ஷூட்டிங் பிஸியில் இருந்தாலுமே வந்து வெங்கட் பிரபு அவர்கள் அந்த ஒரு ஷூட்டிங் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸோ அஜித் அவர்களை மீட் பண்ண போயிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன ஒரு தகவல் கிடைத்திருக்குன்னா, வெங்கட் பிரபு அவர்கள் வந்து அஜித் வந்து மீட் பண்ண போயிருக்காங்க. ஸோ அங்கே வந்து வெங்கட் பிரபு வந்து அஜித் கேட்ட வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் ரெக்கார்டு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி வந்து லியோ திரைப்படத்தில் கடைசி சீனில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து கமல்ஹாசன் மாதிரியே வந்து அஜித் குமாரும் வந்து இந்த படத்தில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியானது. இதை பற்றி வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து நம்ம வந்து வெங்கட் பிரபு கிட்ட கேட்கும்போது வெங்கட் பிரபு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ வந்து நான் மீட் பண்ண போனது உண்மையான விஷயம் தான், அது வாய்ஸ் ஓவரா இல்லை வந்து சின்னதாக கேமியோவா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நான் ரிவீல் பண்ண மாட்டேன். ஆனால் அஜித் அவர்களை பற்றி வந்து படத்தில் வந்து சூப்பரான ஒரு விஷயம் வந்து இருக்கும், கண்டிப்பாக அந்த தேட்டர் வந்து சூப்பராக வந்து அந்த ஒரு விஷயத்தில் தெரிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்ன உடனே நாம் எல்லாருமே அந்த மங்காத்தா படத்தில் இனிமேல் குடிக்கவே கூடாதா அப்படின்னு சொல்லி தளபதி அவர்கள் ட்ரைலரில் சொன்னாங்களே அந்த ஒரு விஷயம் தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது கிடையாது, அதை விட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேபி வந்து வாய்ஸ் ஓவராக இருக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஸோ தளபதி அவர்கள் கிளைமேக்ஸில் வந்து அஜித் அவர்களோட வாய்ஸில் வந்து சும்மா ஒரு ஃபோன் பேசுகிற மாதிரி இருந்தால் அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நினச்சி பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து வந்து இன்னொருத்தர் வந்து இந்த படத்தில் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து நம்ம வெங்கட் பிரபு அவர்களோட அடுத்த திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாங்க. அதனால் வந்து அதுக்கு மரியாதை கொடுக்குற விதமாக வந்து முக்கியமாக தளபதி கூட எத்தனையோ நாள் நடிக்கணும் ஆசைப்பட்டு இருக்காங்க. ஈவன் வந்து பீஸ்ட்லேயே நடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் முடியல. இந்த திரைப்படத்தில் வந்து சின்னதாக கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காங்களாம். அதாவது வந்து இந்த திரைப்படத்தோட கடைசி கிளைமேக்ஸ் வந்து ஸ்டேடியத்தில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஸ்டேடியத்தில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு கெஸ்ட்டாக வந்து இருப்பாங்களாம். அப்போ வந்து வில்லனை வந்து தளபதி அவர்கள் ஈஸியாக வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. வில்லனை பிடிச்சி தளபதி அவர்களுக்கு அர்ஜென்ட்டாக இன்னொரு ஒரு ஒர்க் வந்து வந்துருமா. அப்போ வந்து அந்த ஒரு வில்லனை வந்து சிவகார்த்திகேயன் உட்காந்துருக்கும் போது இனிமேல் இவனை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இனிமேல் நீ இவனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி தளபதி வந்து போயிடுவாங்களாம். அப்போ இந்த சிவகார்த்திகேயனை வந்து அண்ணனே எனக்குலாம் இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ பார்த்துப்ப பார்த்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ரெண்டு விஷயத்துக்காக பயன்படுத்தலாம். ஒன்று வந்து தமிழ் சினிமாவை இனிமேல் நீ தாண்டா பார்த்துக்கணும் என் இடத்த அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து சிங்க் ஆகிற மாதிரி வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து வருகிறது. ஆனால் இந்த ரெண்டு விஷயமும் தேட்டரில் வந்து பயங்கரமாக வந்து இருக்க போகிறது, பயங்கரமாக வந்து செமையாக வந்து கொண்டாட போகிறார்கள். ஸோ இதெல்லாம் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் எந்த கேமியோக்கு வெயிட் பண்ணுறீங்க? அஜித் அவர்கள் கேமியோக்கா இல்லை சிவகார்த்திகேயன் அவர்கள் கேமியோக்கா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து GOAT பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.